إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஒரு நேரத்திலும் குத்பாவுடைய இந்த உரையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எந்நேரமும் ஒரு ஹதீப், ஒரு சொற்பொழிவாளர் ஜுமுஆவுடைய மார்க்கத்தை ஜும்ஆவுடைய இந்த நாளிலே செய்யக்கூடிய அந்த உரையிலே சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது ஒலிக்கப்படும். வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வகுல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ. காரியங்களிலேயே கேடு கெட்ட காரியம், காரியங்களிலேயே தீமையான காரியம், இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை புதிதாக நாம் உருவாக்குவது. அந்த ஒவ்வொரு விஷயமும் பிதஅத்தாக மாறுகிறது. அந்த ஒவ்வொரு பிதஅத்தும் அல்லாஹ்வின் அடியார்களே நாளை நரக நெருப்பிற்கு கொண்டு செல்கிறது என்றால் எப்பேற்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த பிதஅத் இருக்க முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பித்ஆ என்ற இந்த விஷயம், அனாச்சாரங்கள், மார்க்கம் நமக்கு மார்க்கமாக்கி தராததை மார்க்கம் என்று சொல்வது, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கான அனைத்து வழிகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்தார்கள். அதன் மூலமாகவே தவிர வேறு எந்த வழியை கொண்டல்லாது வேறு எந்த வழியை கொண்டும் நாம் அல்லாஹ்வை நெருங்க முடியாது என்பதுதான் உண்மை.
அல்லாஹ்வின் அடியார்களே, பித்அத்துடைய விஷயத்தில் பல விஷயங்களில் முஸ்லிம்களிடம் பொடுபோக்கு இருக்கிறது. இது என்னுடைய வேலையா? நான் அல்லாஹ்வை வணங்குகிறேன். எவ்வாறு நான் அல்லாஹ்வை வணங்குகிறேன், அல்லாஹ்வை வணங்குகிறேன், அல்ஹம்துலில்லாஹ். அவரவர் ஏதோ செய்கிறார்கள், ஏதோ அல்லாஹ்விற்கு தானே செய்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தானே செய்கிறார்கள். அவர் ஒன்றும் திருடவில்லையே, அவர் ஒன்றும் மது அருந்தவில்லையே, அவர் ஒன்றும் அப்படி செய்யவில்லையே, இப்படி செய்யவில்லையே என்று வெளி விஷயங்களை ஒப்புமை செய்து மார்க்க விஷயத்தில் எது செய்தாலும் செய்யுங்கள் என்ற அந்த எண்ணம் பொதுமக்களிடமிருந்து வெளியேற வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கெடுப்பு இவ்வாறு அல்ல. மார்க்க விஷயத்தில் தான் முதலில் கண்ணும் கருத்துமாக கவனமாக ஒரு முஸ்லிம் செயல்பட வேண்டும். அது மார்க்கமாக இருக்கின்றதா என்ற அந்த ஒரு உணர்வு கூட இல்லை என்றால் சுயநலத்தினால் சூழப்பட்டிருக்கிறோம். எவ்வாறு? எனக்கு என் வேலை, அவர்கள் ஏதோ செய்கிறார்கள், நான் பள்ளிக்கு வருகிறேன், தொழுகிறேன், செல்கிறேன். இவ்வாறு மார்க்கத்தில் செய்கிறார்கள், ஏதோ அவர் ஒரு பக்கம் செய்கிறார்கள், இவர்கள் ஒரு சாரா செய்கிறார்கள், செய்து போட்டுமே. இந்த எண்ணம் நம்மிடம் இருக்கக்கூடாது. இது விஷமத்தனமான எண்ணம். அல்லாஹ்வின் தூதர் தடுத்திருக்கிறார்கள், பித்அத் இருக்கக்கூடாது என்றால் அது மார்க்கம் என்ற போர்வையில் அலங்கரிக்கப்பட்டு காட்டினாலும் அது பித்அத். அல்லாஹ்வின் தூதருக்கு முரண்படுகிறோம், அல்லாஹ்வுக்கு முரண்படுகிறோம். அந்த எண்ணம் முதலில் நம்மிடம் வர வேண்டும். இந்த எண்ணம் நம்மிடம் வந்ததென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு பித்அத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு அனாச்சாரத்தை நோக்கி நம் சமூகம் வழக்கம் வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது. என்ன பித்அத் அது? என்ன அனாச்சாரம் அது? மௌலிது நபவி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம். எவ்வாறு? கவனியுங்கள், வார்த்தை ஜாலங்களை நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கவன கண்ணியப்படுத்துகிறோம் என்ற பெயரில் செய்யப்படக்கூடிய பித்அத். அல்லாஹ்வின் அடியார்களை மறுபடியும் சொல்கிறோம், அதை வார்த்தை ஜாலங்களால் அலங்கரிக்கப்பட்டது என்றதால் நாம் ஏமாந்து விடக்கூடாது என்பதைத்தான் நாம் இங்கே சொல்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, தெளிவாக இந்த ஆயத்தை, இந்த வசனங்களை நாம் செவிமடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட வசனங்கள்? மார்க்கத்தில் மாபெரும் சில விஷயங்களை அல்லாஹ் கூறுகிறான். அம் லஹும் ஷுரகா ஷர்உ லஹும் மினத் தீனி மா லம் யஅதம் பிஹில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த வசனத்துடைய தமிழாக்கத்தை சற்று சிந்தியுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் மார்க்கத்தில் அல்லாஹ் அனுமதிக்காததை சட்டமாக்கி தரும் பொய் தெய்வங்கள் இருக்கின்றார்களே என்று அல்லாஹ் கூறுகிறான்.
எவ்வாறு அல்லாஹ்வின் மார்க்கத்தில் அல்லாஹ் அனுமதிக்காததை சட்டமாக்கி தரும் யார் அவர்கள்? ஷுரகா என்று அல்லாஹ் கூறுகிறான். இவ்வாறு என்றால் என்ன ஷுரகா? பொய் தெய்வங்கள் அல்லாஹ்விற்கு நிகராக. எவ்வாறு அல்லாஹ்விற்கு நிகராக முடியும்? ஏனெனில் அல்லாஹ் இதை மார்க்கமாக்கி தரவில்லை, அல்லாஹ் இதற்கு அனுமதிக்கவில்லை. அல்லாஹ் அனுமதிக்காத ஒரு விஷயத்தை ஒருவர் தானாக முன் வந்து செய்கிறார்கள் என்றால் அவன் அல்லாஹோடு தன்னை இணையாக்குகிறான், அல்லாஹோடு தன்னை இணையாக்குகிறான். அதனால் தான் அல்லாஹ் குர்ஆனிலே அம் லஹும் ஷுரகா என்று கூறுகிறான். சாதாரண விஷயம் அல்ல. ஒரு விதத்தை ஒரு மனிதர்கள் ஒரு கூட்டம் உருவாக்குகிறார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹோடு தன்னை இணையாக்குவது என்றே மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் அடியார்களே, ஏனெனில் அவர்கள் அல்லாஹுடைய விஷயங்களில் கை வைக்கிறார்கள். ஏனெனில் மார்க்கத்தை நமக்கு சட்டமாக்கினது யார்? மார்க்க திட்டங்களை நமக்கு வகுத்து தந்தது யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவன் கட்டளைக்கு இணங்க அல்லாஹ்வின் தூதர் செய்தார்களே தவிர இதிலே அல்லாஹ் சொல்லாத விஷயங்களை, அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டாத விஷயங்களை மார்க்கம் என்பவர் எவர் ஒருவர் சொல்கிறாரோ அவர் மார்க்கத்திலே ஒரு சட்டத்தை உருவாக்குகிறார். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதே போலத்தான் இந்த மௌலிது நபி, அல்லாஹ்வின் தூதரை அவர்கள் பிறந்த அந்த நாளை நாம் போற்ற வேண்டும், அந்த நாளிலே அவர்களை பற்றி நாம் இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று இதெல்லாம் சொல்வதற்கு நேரமில்லை. நாம் அனைவரும் அறிந்ததே, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் காலம் காலமாக மிம்பரிலே இதை பற்றி எச்சரிக்கை வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஃபதக்கிர் ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபுல் முஃமினீன், நீங்கள் நினைவூட்டுங்கள், நிச்சயமாக அந்த நினைவூட்டல் முஃமின்களுக்கு பிரயோஜனமாக அமையும் என்ற அந்த ஒரே நோக்கத்திற்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் இதை பற்றின எச்சரிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பித்அத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இதுதான் இதோடைய விஷயத்தை பாருங்கள். பித்அத்தை ஒரு உருவாக்குவது இதேதான் மௌலிது நபியுடைய அடிப்படை. இன்னும் சொல்ல போனால் யார் செய்தது, யார் உருவாக்கிறது இந்த மௌலிது நபி, இந்த பழக்கத்தை உருவாக்கிறது யார் என்று சொன்னால் நாம் வெட்கப்பட வேண்டும். இந்த கூட்டம் உருவாக்கின இந்த பழக்கத்தையா நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த பித்அத்தை யார் அவர்கள் தெரியுமா? சஹாபாக்கள் செய்ததா? தாபியீன்கள் செய்ததா? தபா தாபியீன்கள் செய்ததா? முன் சென்ற சலப்புகள் செய்ததா? அல்லாஹ்வின் அடியார்களே, ஒருபோதும் இல்லை. ஒரு ஹதீஸ், ஒரு அசர், ஒரு அறிவிப்பு இதை பற்றி சஹாபாக்கள், தாபியீன்கள், அல்லாஹ்வின் தூதரை அவர்களை விட நேசித்தவர்கள் இந்த உலகத்தில் யாராலும் இருக்க முடியுமா? இல்லை. நேசிப்பு எதில் இருக்கிறது? அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுவதில் இருக்கிறது. தஆத்துஹு ஃபீமா அமர், அவர் கட்டளையிட்டதற்கு கீழ்ப்படிவது. வ தஸ்தீகுஹு ஃபீமா அக்பர், அவர் அறிவித்ததை உண்மைப்படுத்துவது. வஸ்தினாபு மா நஹ அன்ஹு வ ஸஜர், அவர் எதிலிருந்து நம்மை எச்சரிக்கை செய்தார்களோ அதிலிருந்து நாம் விலகி இருப்பது. வ அல்லா யுஅபதல்லாஹு இல்லா பிமா அல்லாஹ்வை எவ்வாறு வணங்க வேண்டும் என்று அவர்கள் கூறினார்களோ அந்த வழிமுறையை தவிர அல்லாஹ்வை வணங்காமல் இருப்பது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்றால் நானாக தானாக வணங்கிக் கொள்வதல்ல. அந்த மாணவி அல்லாஹ்வை நீ எவ்வாறு வணங்க வேண்டும் என்பதை நான் சொல்லி தந்திருக்கிறேன், அதை கொண்டு நீ அல்லாஹ்வை வணங்கு. அல்லாஹ்விடம் நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இதை நான் எவ்வாறு உனக்கு சொல்லி தந்தேனோ அவ்வாறு நீ நெருங்கு. என்னை நீ மகத்துவப்படுத்த வேண்டும் என்றால், என்னை நீ மதிக்க வேண்டும் என்றால், என்னை நீ போற்ற வேண்டும் என்றால் அதற்கும் வழிகளை நான் தந்திருக்கிறேன். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபாத்திமியூன் கேள்விப்பட்டிருப்பீர்களா? அல் உபைதியூன் என்று சொல்வார்கள். உபைதியூன் என்ற ஒரு கூட்டம் கிட்டத்தட்ட பார்க்கிறேன் என்றால் முன்னூத்தி அறுபத்தி ஏழிலே மிஸ்ருடைய நாட்டை ஆட்சி செய்த ஒரு கூட்டம். மிஸ்ர் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய நாட்டிலே ஆட்சி செய்தவர்கள் தான் இந்த உபைதியூன். அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கத்தின் உலமாக்கள் இந்த கூட்டம் தான் முதல் முதலில், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நானூறாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட பித்அத் இதுதான் இந்த மௌலிது நபி. நானூறாம் நூற்றாண்டு, இன்று நாம் இருக்கக்கூடிய நூற்றாண்டு எத்தனாவது நூற்றாண்டு? நாம் இருப்பது இப்போது பதினைந்தாவது நூற்றாண்டிலே இருந்து கொண்டிருக்கிறோம் ஹிஜ்ரத்திலே. நானூறாம் நூற்றாண்டு வந்த உபைதியூன் மிஸ்ரை ஆட்சி செய்த அந்த மக்கள், அந்த கூட்டம், அவர்கள்தான் மௌலிது நபியை உருவாக்கினார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்? சஹாபாக்கள் செய்ததில்லை, தாபீன்கள் செய்ததில்லை, தபா தாபீன்கள் செய்ததில்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த கூட்டம் தான் முதல் முதல் உருவாக்கினார்கள். இவர்களை பற்றி ஆராய்ச்சியாளர்கள், அதாவது வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாபெரும் உலமாக்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், இவர்களிடம் மாபெரும் மார்க்க வழிகேடு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இவர்கள் என்னை வணங்க வேண்டும் என்று மக்களை அழைத்த மக்கள், அல்லாஹோடு தங்களை ஒப்பிட்டவர்கள், அல்லாஹ்வுடைய ருபூபியத்து விஷயத்திலே, அல்லாஹ்வுடைய அந்த ரட்சிக்கக்கூடிய விஷயத்திலே தங்களுக்கு பங்குண்டு என்று சொன்னவர்கள். இதை நாம் கூறவில்லை. சீர் அலாமுன் நுபலாவிலே இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவாக இதை விவரிக்கிறார்கள். இந்த ஃபாத்திமியூன் என்பவர்கள் யார்? சுப்ஹானல்லாஹ், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மகளாரின் பெயரை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போல உலமாக்கள் ஏகோபித்த கருத்தில் இருக்கிறார்கள். இந்த மௌலிது நபவியை யார் சஹி நல்லது அதுதான் சுன்னத்து என்று சொல்லி இந்த செய்யக்கூடியவர்களை பார்த்து நாம் கேட்கிறோம், நீங்கள் யாரை பார்த்து செய்திருக்கிறீர்கள்? உங்களுடைய பழக்கம் யாரை பார்த்து இந்த பழக்கம் வந்துவிட்டது என்று கேட்டால், யார் ஷியாக்களை நாங்கள் எதிர்க்கிறோம், ராஃபிதாக்களை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், சஹாபாக்களை திட்டினவனுக்கு, சஹாபாக்களை ஏசினவனுக்கு, உம்முல் முஃமினூன் முஃமின்கள் என தாயான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை விபச்சாரி என்று சொன்ன அந்த அழுக்கு கெட்ட கூட்டத்திற்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்ன அந்த கூட்டம் இந்த மௌலிது நபவி நடத்துகிறார்கள். அவர்களிடம் கேட்கப்பட வேண்டும் இந்த கேள்வி, இதை யார் உருவாக்கினது உங்களுக்கு?
எந்த ராஃபிதா ஷியா என்ற கூட்டமாக இருக்கிறதோ அந்த ஷியாவுடைய கூட்டம் தான் இந்த உபைதியூன். அவர்கள் தான் இந்த மௌலித் நபவியை கொண்டு வந்தார்கள். அவர்கள் தான் இந்த சஹாபாக்களை ஏசினார்கள், திட்டினார்கள், பேசினார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹிற்கு இணை வைக்கக்கூடிய பாரதூரமான காரியங்களில் மக்களை அழைத்தார்கள், உலமாக்களை கொன்று குவித்தார்கள். தங்களுடைய கொள்கைக்கு ஏற்படாத மக்களை கொன்று குவித்தவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு இருநூறு ஆண்டு காலம் தொடர்ந்தது அவர்களுடைய ஹிலாபத். இந்த ஹிலாபத்தை தான் உபைதியா ஹிலாபத் என்று சொல்வோம். எதுவரையெனில் சலாஹுதீன் அல் அய்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள் மிஸ்ர் நாட்டை வெற்றி கொள்ளும் போது அந்த கூட்டத்தை கொன்றார்கள். அதுவரை இருநூறு இருநூறு ஐம்பது ஆண்டுகள் இவர்கள் காலங்காலமாக அந்த நாட்டை ஆழ்ந்து, ஷாம் நாட்டையும் மிஸ்ர் நாட்டையும் போல பல நாடுகளை ஆழ்ந்து இந்த மாபெரும் பிதஅத்தை உருவாக்கி சென்றவர்கள். இன்னும் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், இவர்களுடைய பழக்கம் மௌலிது நபி மட்டுமல்ல, முதல் வருடத்தின் முதல் நாளையும் அவர்கள் செய்வார்கள். எல்லா பழக்கமும் இவர்களிடம் இருந்தது என்று கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நாம் பின்பற்றுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் உருவாக்கின இந்த பிதஅத்தை அல்லாஹ்வின் அடியார்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நாம் நாம் நம்முடைய அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த அறிவு எங்கே இருக்கிறது? அல்லாஹ்வின் தூதரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் பின்பற்றுங்கள், அவர்களை ஒற்றி நில்லுங்கள், அவர்களுக்கு கட்டுப்படுங்கள், அவர்களுடைய சத்தியத்திற்கு கட்டுப்பட வேண்டும். இதுதான் அவர்களை கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வின் அடியார்களே. இன்னும் எத்தனை விஷயங்கள் மௌலிது நபியிலே யாருடைய பழக்கம்? தஷப்புஹு பில் குஃபார், அல்லாஹ் முஸ்லிம் அல்லாதவர்களை ஒப்புமை செய்வது. இவ்வாறு தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடினார்கள் நசாராக்கள். இதை கொண்டாடக்கூடிய மக்களாகத்தான் இருந்தார்கள். யாருடைய பழக்கம்? சஹாபாக்கள் கொண்டு வந்தார்களா? சஹாபாக்களுக்கு தெரியாதா? அல்லாஹ்வின் தூதருக்கு தெரியாதா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய அந்த மக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்தார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். நபி ஈசா அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு மாபெரும் உரிமை ஒன்று இருக்கிறது என்றால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அந்த உரிமை. ஆனால் அந்த நாளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்களா? இல்லவே இல்லையே. அல்லாஹ்வின் தூதர் மூசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துவா செய்திருக்கிறார்கள், அவர்களை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார்கள் எத்துணை தருணங்கள். ஆனால் என்றாவது ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களைப் போல நாமும் ஈசாவை அந்த நாளிலே கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்களா? ஏனெனில் மார்க்கம் ஆக்கி தராத ஒரு வணக்கமாக இது மாறக்கூடாது என்பதற்காகத்தான். இதை இன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்யாத நபி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கூட்டமாக இன்று மாறிவிட்டது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இதிலே இணை வைப்பாளர்களை நாம் பின்பற்றுவதும் இதிலே வந்து விடுகிறது. இரண்டாவது விஷயம் வரம்பு மீறுவது. அல்லாஹ்வின் தூதர் இதைத்தான் சொன்னார்கள், லா தத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா இப்ன மரியம். நீங்கள் என்னை எவ்வாறு மரியமின் மகன் ஈசாவை அவர்கள் வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அதே போல் என்னை நீங்கள் புகழாதீர்கள், என்னை நீங்கள் புகழாதீர்கள். நான் அல்லாஹ்வின் அடியான்.
அவ்வளவுதானே தவிர என்னை நீங்கள் அளவுக்கு மீறி என்னை புகழ்ந்து இந்த விஷயத்தை நாம் இறங்கிவிடக் கூடாது அவர்களைப் போல என்று அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள். எப்போது இதை செவிமடுக்கப் போகிறோம்? அல்லாஹ் அடியார்களே, இதை உருவாக்கினவர்கள் வழிகேட்டவர்கள், மோசமான கொள்கையை உடையவர்கள். இந்த அடிப்படையே ஆரம்பத்திலிருந்து எல்லா விஷயமும் தவறாக இருக்கிறது. கேட்டால் ஒரு விஷயத்தை சொல்வார்கள், நபியை நேசிப்பது தப்பா, நபியை புகழ் பாடுவது தப்பா, நபியை இது செய்வது தப்பா? அல்லாஹ் நடிகார்களே, கவனித்துக் கொள்ளுங்கள். மார்க்கத்தில் இந்த நாள் என்று குறிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி வேண்டும். அல்லாஹ்வை தவிர, அல்லாஹ்வுடைய இந்த தூதரை தவிர மார்க்கத்தில் இந்த நாள் அந்த நாள் என்று குறிப்பிடுவதற்கு, குறிப்பிட்டு செய்வதற்கு எந்த அனுமதியும் இல்லை. அப்படி செய்தால் மார்க்கத்தில் அல்லாஹ் அனுமதிக்காத ஒன்றை சட்டமாக்குவதுதான். அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நமக்கான நாட்கள் குறிக்கப்பட்ட நாட்கள், தெளிவாக விளக்கப்பட்ட நாட்கள், ஈதுடைய நாளாக இருக்கட்டும், ரமதானுடைய ஈதாக இருக்கட்டும், ஹஜ்ஜுடைய ஈதாக இருக்கட்டும், அல்லது அரஃபாவுடைய நாளாக இருக்கட்டும், எல்லாம் குறிக்கப்பட்டது. ஏன் இது குறிக்கப்படவில்லை? ஏனெனில் இதை இது மார்க்கமாக இல்லை. அதனால்தான் நம்மளுக்கு இது குறிப்பாகவில்லை. இதனால் நாட்களை இந்த நாள் என்று இந்நாள் என்று குறிப்பிடுவது மார்க்கத்தில் முரணான விஷயமாக இருக்கிறது. எதை தவிர மார்க்கம் எதை நமக்கு பிரத்யேகமான நாட்கள் என்று குறிப்பிட்டு தந்துள்ளதோ அதை தவிர வேறு எந்த நாட்களும் நமக்கு பிரத்யேகமான நாட்கள் கிடையாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, இந்த விஷயத்திலே தெளிவடைய வேண்டும். இந்த சமுதாயம் சிறிய விஷயம், இதில் ஆழ்ந்து பூழ்ந்து என்று தேவதற்கு எந்த தேவையும் இல்லை. இதை உருவாக்கியவர்கள் யார்? இதற்கு முன்னால் முன் சென்ற அந்த சத்திய சஹாபாக்கள் இதை செய்தார்களா? தாபியீன்கள் இதை செய்தார்களா? முதல் மூன்று தலைமுறை செய்தார்களா என்ற கேள்வி இல்லை. இதை யாரிடமிருந்து எடுத்தீர்கள்? வரலாறு தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது, மூன்றாவது, இதனால் ஏற்படக்கூடிய விதத் என்ன? இணை வைப்பாளர்களை போல் நாமும் ஒப்பீடு செல்வது, முக்கியமான ஒரு நாளை எடுத்து பிறந்த நாளை கொண்டாடுவது, எவ்வாறு அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்தார்களோ அதே போல செய்வது. நான்காவது, அல்லாஹ்வின் தூதரை மரபு மீறி கண்ணியப்படுத்துவது என்ற பெயரில் செய்வது. இது அனைத்தும் பிதஅத்தாக இருக்கிறது. இதற்கு வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? இது ஒரு பிதத் என்று மறுபடியும் சொல்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, பிதத் என்று பார்ப்பீர்கள், ஆனால் அந்த பிதத்தை மக்களுக்கு மத்தியிலே நஹி அனில் முன்கர், இந்த தவறுதலை நாம் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் முஸ்லிம்கள் நாம் நம்மிடம் உறுதியாக இருக்க வேண்டும். அவர் ஏதோ செய்கிறார், நல்லதுதானே செய்கிறார். வெளியே செல்வதற்கு கெட்ட விஷயங்களை பண்ண, வெளியே நீங்கள் செல்லாமல் கெட்ட விஷயங்கள் பண்ணாமல் இருப்பதற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் உங்களுக்கு தேவையா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனாச்சாரம் செய்யலாம், அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியா? இதுவா நம்முடைய எண்ணம்? ஏதோ செய்கிறார், வெளியே அவர் அவர் மது வருவதற்கு இதை ஏதோ செய்துகிறார், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அல்லாஹ் மார்க்கமாக்காத விஷயத்திலே பேசுவதிலிருந்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், அனாச்சாரங்கள் பிதஅத் பிதஅத்துகள் நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்றால் அவ்வாறுதான் நாம் அந்த பிதஅத்தை பார்க்க வேண்டும். அது மார்க்கம் என்ற அலங்காரத்தில் இருந்தாலும் சரி, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த விஷயத்தில் தெளிவுரைக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒருபோதும் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு என் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியை அன்றி வேறு எந்த வழியையும் நான் பயன்படுத்த மாட்டேன் என்ற உறுதி நம்மிலே இருக்க வேண்டும். வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி والشكر له على توفيقه وامتنانه، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் அடியார்களே, எவ்வளவுதான் இந்த விஷயத்தை பற்றி எச்சரிக்கை, இந்த விஷயத்தை பற்றின தெளிவையும் நாம் தந்தாலும், அல்ஹம்துலில்லாஹ் அதை கொண்டு முஸ்லிம்கள் தெளிவடைந்தாலும், இந்த ஹிதாயத் என்பது அல்லாஹ் யாருக்கு அந்த ஹிதாயத்தை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் இந்த ஹிதாயத் கிடைக்கும். யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹிதாயத்தை நோக்கியும் இந்த முவாஃபகத்து சுன்னா, சுன்னாவின் பால் நடப்பது, சுன்னத்தின் பால் நடப்பது, பித்அத் இல்லாத வழியிலே பித்அத் இருக்கக்கூடிய வழியில் நடக்காமல் இருப்பது என்னக்கூடிய இந்த நிஅமத் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் நாடுவான். அந்த நாட்டம் அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டும் என்றால் இந்த விஷயத்தில் நாமும் நம் குடும்பங்களும் நம்முடைய சமுதாயமும் உருவாக வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த பித்அத்தை நம் ஊரிலே, நம்முடைய மாவட்டத்தில், நம்முடைய நகரத்திலே இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள், இந்த அனாச்சாரங்கள் நடப்பது குறைய வேண்டும் என்றால் நம்மிடம் ஒரு எழுச்சி இருக்க வேண்டும். நம்மிடம் பித்அத்தை பற்றின அபாயம் அறிந்திருக்க வேண்டும். மற்ற மற்ற விஷயங்களை, உலக உலக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அந்த சமுதாயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்துக்கு முக்கியத்துவம் தராத சமுதாயமாக ஆகிவிட்டதா? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்மில் யாராவது ஒருவர் இது எல்லாம் உலக நடப்பிலே நடந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயத்தில் அவன் இவ்வாறு செல்கிறான், இவன் அங்கே போகிறான், அப்படி நடக்கிறது தொழில்நுட்ப வளர்ச்சி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பவர்கள் இதெல்லாம் ஒரு விஷயமா என்னை நினைத்தீர்கள் என்றால் நம்முடைய உள்ளத்தில் நோய் சூழ்ந்திருக்கிறது என்பதை அல்லாஹ் நடிகார்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எழுச்சி நம்மிடம் இருக்க வேண்டும். இது பித்அத் என்று உறுதியாக இருக்க வேண்டும். மார்க்கத்தில் பிடிப்பு இருக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, இறுதியாக அல் இமாம் அவுசாஇ ரஹிமஹுல்லாஹ், மாபெரும் ஒரு இமாம் அவர்கள் அவர்களுடைய உபதேசத்தை சொல்லி இந்த உரையை நான் முடிக்கிறேன். அல்லாஹ் நடிகார்களே, தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். இந்த உபதேசம் எப்போது மரணித்த அந்த இமாம் தெரியுமா? நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி ஏழு சற்று நினைத்து பாருங்கள் அவர்கள் வாழ்ந்த காலம். நாம் இருப்பதோ இப்போது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறுக்கு வந்து விட்டோம்.
சுபஹானல்லாஹ், பதினைந்தாவது நூற்றாண்டில் இருக்கக்கூடிய நாம் இரண்டாவது நூற்றாண்டின் நடுப்பகுதியில் வாழ்ந்த ஒரு இமாம். இரண்டாவது நூற்றாண்டு சஹாபாக்கள் மரணித்து தாபியின்கள் வாழ்ந்த காலம், சஹாபாக்களை பார்த்தவர்கள். அந்த காலத்திலே ஒரு இமாம் அவர்களுடைய கூற்றோடு நான் இங்கே முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நடிகார்களே, அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்பிர் நஃப்ஸக இஸ்பிர் நஃப்ஸக அல சுன்னதி வகிஃப் ஹைசுமா வகஃப் வகிஃப் ஹைசு வகஃபல் கௌம் வகுல் பிமா காலு வகுஃப அம்மா கஃபு வஸ்லுக் சபீல சலஃபிக ஸாலிஹ் ஃபஇன்னஹு யஸ்உக மா வஸ்அஹும். என்ன கூறுகிறார்கள்? என்ன கூறுகிறார்கள்? இந்த உபதேசத்தை விளங்குங்கள் அல்லாஹ் நடிகார்களே. இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு இமாமுடைய உபதேசம் நம்மை ஒலிக்கப் போகிறது. என்னவென்றால், சுன்னாவிலே உன் மனதை கட்டுப்படுத்தி அந்த மண் மக்கள் அவர்கள் நின்ற இடத்திலே நீயும் நில், அந்த முன் சென்ற சத்திய சஹாபாக்கள் சென்ற வழியிலே நீயும் நில், அவர்கள் சொன்னதை சொல், அவர்கள் எதனை விட்டு விலகி இருந்தார்களோ அதனை விட்டு விலகி இரு, உன் சாலிஹான முன்னோர்கள் கடந்த பாதையை பின்பற்று, ஏனெனில் அவர்களை மார்க்கத்தில் எது திருப்தி அடைய செய்ததோ அதுவே உன்னையும் திருப்தியாக்கும். சுப்ஹானல்லாஹ். அவர்களுக்கு எது மார்க்கம் போதும் என்று இருந்ததோ உனக்கும் அது போதுமானது. புதிதாக நீ உருவாக்குவதற்கு எந்த தேவையும் இல்லை. ஃபஇன்னஹு யஸஉக மா வசிஅஹும். அவர்களுக்கு எது மார்க்கம் போதும் என்று இருந்ததோ, அந்த சஹாபாக்கள், அந்த தாபியீன்கள், அந்த தபா தாபியீன்கள் எது அவர்களுக்கு போதும் என்று இருந்ததோ அதுவே தான் உனக்கும் போதுமானது. நீ அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் அல்லாஹ்வின் தூதரையுடைய அவர்களை பின்பற்றுவதற்கும் அல்லாஹ் காட்டித் தராத வழி உனக்கு தேவையில்லை. போதும் என்ற அந்த திகுதியிலே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இவ்வாறு தான் பித்அத்துகள் உருவாகுகின்றது. கேட்டால் அல்லாஹ்வை நெருங்குகிறோம், கேட்டால் அல்லாஹ் தூதரை நெருங்குகிறோம். எப்படி நெருங்குவீர்கள்? அந்த வழி தவறான வழியாக இருக்கும் பொழுது இதைத்தானே பித்அத் என்று சொல்கிறார்கள். பித்அத் பித்அத் என்றால் புது காரியங்கள் என்றால் செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டதா, கம்ப்யூட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதா பித்அத் என்று அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள். பித்அத் என்பது என்ன? மார்க்கத்தில் விஷயங்கள் அல்லாஹ் சட்டமாக்காத விஷயத்தை, அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடிய விஷயத்தை இதை கொண்டு நெருங்க முடியும் என்று நாமே உருவாக்கிக் கொள்வது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒருபோதும் அல்லாஹ்வின் தூதரை கண்ணியப்படுத்துவது மௌலிது நபி அல்ல. அல்லாஹ்வின் தூதருக்கு மகத்துவம் தருவது மௌலிது நபி அல்ல. அல்லாஹ்வின் தூதரை போற்றி பேசுவது மௌலிது நபி அல்ல. மாறாக இது அனைத்திற்கும் ஒரே வழி, அவர்களுக்கு நாம் கட்டுப்படுவதற்கு ஒரே வழி அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் பால் நடப்பது. எத்துணை பேர் மௌலிது நபி என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை பின்பற்றுகிறார்கள்.
நீங்க உண்மையிலேயே நீங்கள் அவர்களை மீது அவ்வளவு பாசமும் அவ்வளவு நேசம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவர்களை போல வாழ்ந்து காட்டுங்கள். அவர்கள் வாழ்வியலை உங்கள் வாழ்வியலாக ஆக்கி காட்டுங்கள். அவர்கள் எப்போதும் தாடியை ஒருபோதும் அறுக்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்றால், அந்த தாடி நமக்கு சுன்னத்தாக இருக்கிறது என்றால் அந்த சுன்னத்தை எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம்? அல்லாஹ் தூதருடைய சுன்னாவுடைய பற்றி பிடிப்பு எங்கே? மௌலிது நபியை நோக்கி நடந்து செல்லக்கூடிய இந்த சமுதாயம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இறுதியாக விஷயத்தை நாம் சொல்கிறோம். இதையும் இதே இந்த இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அலைக பி ஆசாரி மன் சலஃப் வ இன் ரஃபதக அன்-நாஸ் வ இய்யாக வ அராஇ ரிஜால் வ இன் ஸக்ரஃபு லக பில் கவுல். நீ முன்னோர்களின் பாதையை பின்பற்று, மக்கள் உன்னை நிராகரித்தாலும் மனிதர்களின் கருத்துக்களிடமிருந்து எச்சரிக்கையாக இரு, அவர்கள் அதை எவ்வளவுதான் அழகாக சொன்னாலும். சுப்ஹானல்லாஹ், அந்த சாலியான முன்னோர்கள் நமக்கு யார்? யார் யாரோ வந்த முன்னோர்களா? அதனால் தான் சலஃப் என்றால் முன்னோர்கள், சலஃபு சாலிஹின் என்றால் முன்னோர்களில் நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். அதனால் தான் சலஃபு சாலிஹ் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் என்ன? முன் சென்ற நல்லோர்கள். இமாம் அவுசாயி சலஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறார்கள். உன்னுடைய சலஃபை நீ பின்பற்று, உனக்கு முன் சென்ற அந்த நல்ல முன்னோர்களை பின்பற்று, அதுவே போதுமானது. மக்களுடைய கருத்துக்களை கொண்டு வராதே. உனக்கு ஆதாரம் தான், மார்க்கம் தான் உனக்கு ஆதாரம். எவ்வளவுதான் மக்கள் அந்த கூற்றை உனக்கு அலங்கரித்து காட்டினாலும் சரி, ஒருபோதும் ஆதாரத்திற்கு எதிராக நீ முடிவெடுக்காதே என்று அந்த இமாம் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ் நடிகார்களே, மௌலித் நபி இந்த விஷயத்திலே கவனமாக இருக்கக்கூடிய மக்களாக, நம்முடைய சொந்தங்களுக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் இதை பற்றின எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் முஸ்தஆன். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த விஷயத்திலிருந்து பிதஅத்தின்ற இந்த இந்த கொடிய விஷம் நம் சமூகத்திலிருந்து முழுவதுமாக விடுபடுவதற்கு அல்லாஹ்வை நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.